Hi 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 எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு எங்கள் பாப்பா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்கலாங்களா? வாங்க. பாப்பா என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ம் நானா நாட்டுக்கோழி மட்டன்னு சொல்லிட்டு குழம்பு பண்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆ ஆ குழம்பு இங்கே நாட்டுக்கோழி இருந்துச்சு, நாட்டுக்கோழியா? நீ தான் போயிட்டு வந்தியா?
இல்ல இல்ல, நீங்க தான் எடுத்துட்டு வந்த.
சரி, வார வாரம் நான் தான் செய்வேன் சமையல். இன்னைக்கு நீ புதுசா செய்யற. ஞாயிற்றுக்கிழமைனாலும் நான் தான் செய்வேன். உண்மையா இல்லையா பாப்பா?
ஆமா, உண்மைதான் உண்மைதான். அதெல்லாம் போய் சொல்ல முடியாது. எங்க எங்க மாமா வந்து செஞ்சாருன்னா நாட்டுக்கோழி வந்து அது வறுவல் தான் வார வாரம் போடுவோம். வறுவல் செஞ்சாருன்னா சூப்பரா இருக்கும்.
ம்
சரி, இன்னைக்கு ஒரு வாரம் குழம்பு பண்ணி பார்க்கலாமேன்னு குழம்பு பண்ணிட்டேன்.
ம் இன்னைக்கு அவங்க அம்மா வராங்க, அதனால வந்து நாட்டுக்கோழி எடுத்து குழம்பு செஞ்சுக்கலாம்.
எங்க அம்மா உனக்கு யாரு அதை சொல்லு தெளிவா.
குழம்பு
ஆஹ்
எனக்கு வந்து இன்னொரு அம்மா.
ஆஹ் உள்ள இருக்கு.
இல்ல அரிக்கணும் அந்த பக்கம் ஆடு கொஞ்ச நேரம் கழிச்சு வர, நான் மேல இங்கேயே குளிச்சு வேற. சரியா? சரி பாப்பா, நல்லா இருக்குமா சமையல்?
நல்லா இருந்து இத்தனை நாள் உயிரோட இருந்துட்டு இருக்கிறியா?
பாத்தீங்களா என்னன்னு சொல்லுதுன்னு? சரி ஓகே பாப்பா, அடுத்து
சரி, ஓகே பாய். பாருங்க, எங்க வீட்டுல இன்னைக்கு வந்து நாட்டுக்கோழி சிக்கன் குழம்பு வைக்கிறேன்.
ஆ
அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வைக்கிறேன். எப்படி இருக்குன்னு எனக்கே தெரியல. உங்க வீட்டுல எல்லாம் இன்னைக்கு என்ன சண்டே ஸ்பெஷல் சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறந்தாம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர் பட்டன் பக்கத்துல ஆள் கொடுத்து டிக் மார்க் அடிச்சு விட்டுருங்க ஆளுக்கு.
ஆஹ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க இந்த சமையலை பத்தி இப்ப நாங்க உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கோம்.
ம்
இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்ப மறுபடியும் இதே மாதிரி ஒரு வீடியோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோ போடலாம். இது எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம சொல்லுங்க.
மறக்காம சொல்லுங்க.
ஓகே.
பாய்.